அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல். நம்முடைய யூடியூப் சேனலில் நம்ம பயன்படுத்தக்கூடிய உண்மையான கேபி ஜோதிடம் சார்ந்த நிறைய தகவலை வந்து நம்ம பதிவில் செஞ்சுன்னு வரோங்க. இந்த பதிவில் ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. அதாவது என்னென்னா, நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதை வந்து அதிகாரப்பூர்வமாகவே வந்து அவருடைய ட்விட்டர் பேஜிலே வந்து அவர் சொல்லிட்டாரு. அவருடைய ஜாதக ஆய்வு, அவருடைய அரசியல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அவருடைய அரசியல் தன்மையில வந்து ஒரு வெற்றி அடைவாரா, இது மாதிரியான முழுமையான தகவல் எல்லாமே நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த கேபி ஜோதிட முறை மூலம் அவருடைய ஜாதகத்தை வந்து நம்ம முழுமையாக அவருடைய அரசியல் வாழ்க்கையை வந்து நம்ம ஆராய்ச்சி செய்வோம். எனக்கு ஒரு முழுமையான உண்மையான கேபி ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த என்னுடைய குருநாதர் பிரணவ பீடம் ஆன்மீக அறக்கட்டளையின் நிறுவனர் சுவாமி ஓம்கார் அவர்களுக்கு இவ்விடம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை வந்து நான் இங்கே கணிச்சு வச்சுருக்கேன். ஜென்ரலாகவே அவருடைய பிறப்பு தகவல் அப்படின்றது இருபத்தி ரெண்டாம் தேதி ஜூன் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிறந்திருக்காரு. சனிக்கிழமை நாளில் ஐந்து மணி நாற்பது நிமிடம் காலையில் சென்னையில் பிறந்திருக்காரு. அதன் அடிப்படையில் வந்து பார்க்குற போது அவருடைய லக்கணம் அப்படின்றது மிதுன லக்கணமாக விழுதுங்க. லக்கணத்திலே மூணு கிரகம் இருக்குது. சூரியன், சனி, புதன், இந்த மூணு கிரகம் இருக்குது. அதில் வந்து புதன் வக்கரமாக இருக்கார். லக்கணத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும் சேர்க்கப்பட்டிருக்குது. அதுக்கடுத்து லக்கணத்துக்கு ஆறில் ராகு இருக்கார். லக்கணத்துக்கு ஒன்பதாவது ஸ்தானத்தில் குரு இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுதுங்க. அதுக்கடுத்து வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டில் சுக்கிரனும் கேதுவும் சேர்க்கப்பட்டிருக்கு. இது இவருடைய ஜாதக அமைப்புங்க. ஜாதகப்படி லக்கணம் அப்படின்றது மிதுன லக்கணமாகவும் ராசி வந்து இவர் கடக ராசியில் பிறந்திருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதில் வந்து குருக்குண்டான நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு அப்படின்றத பார்க்கலாங்க. சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜென்ரலாகவே வந்து இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்னன்னா, ஒரு ஜாதகப்படி வந்து அரசியலில் வந்து நல்ல ஒரு சிறப்பான தன்மைக்கு வரணும்னா எந்த மாதிரியான ஒரு கொடுப்பனையில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், இது மூன்று விஷயத்தையுமே வந்து நம்ம அப்ளை பண்ணி பார்க்கணும். இப்போ நம்ம அரசியல் சார்ந்த விஷயத்தை பற்றி பேசுகிறதால அரசியல் அப்படின்னாலே வந்து அதுக்கு உண்டான ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசியும் அதுக்கு அடுத்து வந்து மகர ராசி, இந்த ரெண்டு ராசி தான் வந்து அரசியலுக்கு உண்டான ராசி அப்படின்னு சொல்லுவோம். இது ஃபஸ்ட்டு விஷயம் ராசி காரகத்துவத்தில். அதுக்கடுத்து என்ன அப்படின்னா கிரக காரகத்துவம். எந்தெந்த கிரகம் அரசியல் சார்ந்த விஷயத்தை குறிக்கும் அப்படின்னா, முதன்மையான கிரகம் குரு, அதுக்கடுத்து சனி, சூரியன், இந்த மூன்று கிரகமும் அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தன்மையை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்து பார்க்கக்கூடிய பாவ காரகத்துவத்தில் வந்து எந்தெந்த பாவம் அரசியல் சார்ந்த விஷயத்தை குறிக்கும் அப்படின்னா, ரெண்டாம் பாவம், அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா ஆறாம் பாவம், எட்டாம் பாவம், பத்தாம் பாவம், பதினொன்றாம் பாவம். இந்த பாவங்கள் எல்லாமே அரசியல் சார்ந்த விஷயத்தை வந்து ஈடுபாடுகளை வந்து குறிக்கும் முதல் விஷயம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து விஜய் அவர்களுடைய ஜாதகம் இருக்குதுங்க. ஜாதகப்படி கணிச்சிட்டோம். அவருக்கு இப்போ ப்ரெசன்ட் டைம் போ ப்ரெசன்ட் டைம் பீரியடில் போகக்கூடிய தசை அப்படின்றது வந்து பார்த்தோம்னா சுக்கிர தசை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஜனவரி வரைக்கும் இருபது வருடத்துக்கு சுக்கிர தசை நடக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து இங்கே பார்க்க முடியுதுங்க. ஜென்ரலாகவே ஒருத்தருடைய ஜாதகப்படி வந்து அரசியலில் வந்து அவர் நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கணும், இல்லை அரசியலில் வந்து நல்ல ஒரு வெற்றியாளராக இருக்கணும் அப்படின்னா முதல் பத்தாவது வீட்டுடைய தொடர்பில் சூரியனுடைய அமைப்பு இருக்கணும். சரிங்களா? சூரியன் அப்படின்றது ஒரு புதிய பாதையை வகுக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அரசியலில் நிறையா பேர் இருந்தாலுமே கூட ஒரு புதிய பாதையை வகுக்கக்கூடிய நபர் அப்படின்றவங்க வந்து ரொம்ப குறைவான ஒரு நபர் தான் இருக்காங்க. பொதுவாகவே பத்தாவது வீட்டுடைய தொடர்பில் சூரியன் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகர் அவங்களுடைய தொழில் துறையில் ஒரு புதிய பாதையை வகுக்கக்கூடிய நபராக இருப்பார். இது முதல் விஷயம். சரிங்களா? இவருடைய ஜாதகப்படியே வந்து பார்க்குற போது, அதாவது என்னென்னா நடிகர் விஜய் அவருடைய ஜாதகப்படியே வந்து பார்க்குற போது, இதை நான் வந்து உங்களுக்கு விஷுவலுக்காக நான் ஃபோட்டோவில் காட்டுறேன். இது அவருடைய ஜாதக அமைப்பு தான். ஃபோட்டோ அப்படின்றது உங்களுக்கு ஸ்க்ரீனில் கரெக்டாக விசிபிளாக இருக்கும். அதாவது என்னென்னா ஜென்ரலாகவே இவருடைய மிதுன லக்கணம் இருக்குதுங்க. லக்கணத்தோடைய டிகிரி அப்படின்றது ஐந்து டிகிரி, நட்சத்திராதிபதி செவ்வாய், உபநட்சத்திரம் சூரியனாக இருக்குது. ஃபஸ்ட்டு விஷயம், லக்கணத்துடைய உபநட்சத்திரம் சூரியன் லக்கண பாவத்துக்குள்ளே விழுந்திருக்குதுங்க. சரிங்களா? லக்கணம் அப்படின்றது ரொம்ப வலிமையாக இருக்குது. ஏன்னா லக்கணத்துடைய உபநட்சத்திரமாகவே சூரியன் இருக்குது. சூரியன் அப்படின்றது பெரும்பான்மையாக நிறைய நபர்களுக்கு லக்கண உபநட்சத்திரமாக வர்றது கொஞ்சம் ரொம்ப ரேரு. ஏன்னா அது ஒரு சிறிய கிரகம் அப்படின்றதால ரொம்ப டக்குன்னு சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு தன்மைங்க. லக்கணத்துடைய உபநட்சத்திரம் அது லக்கணத்திலே விழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வலிமையான ஒரு விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். சூரியனுடைய குறிக்காட்டியுமே எடுத்து பார்த்தோம்னா ஒன்று நாலு ஆறு இந்த வீடுகளை தான் குறிக்காட்டுதுங்க. சூரியன் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரமும் வந்து பார்த்தோம்னா ராகுவுடைய நட்சத்திரம் ராகுவுடைய உப நட்சத்திரத்தில் விழுந்திருக்கிறதால அந்த ராகுவுடைய குறிக்காட்டியுமே பார்த்தோம்னா இங்கே வந்து ஒன்று ஆறு தான் குறிக்காட்டுது. சரிங்களா? சூரியன் வந்து ஒன்று நாலு ஆறு, ராகு வந்து ஒன்று ஆறு, மொத்தமாக வந்து ஒன்று நாலு ஆறு இந்த வீடுகளை தான் வந்து இவருடைய லக்கணம் வந்து ரொம்ப வலிமையாக இண்டிகேஷன் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு என்ன பலன்னா ஒன்று அப் ஒன்று ஆறு அப்படின்னாலே வந்து ஒரு வெற்றி ஸ்தானம், எப்பயுமே வந்து ஒரு வெற்றியோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் லக்கணத்துடைய தொடர்பு வந்து நாலாவது வீட்டுடைய தொடர்புலாம் இருக்கிறதால நாலாவது வீடு அப்படின்றது வாகனம், சொத்துக்கள் சார்ந்த விஷயம் எல்லாமே இந்த ஜாதகருக்கு இயல்பாகவே இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நாலாவது வீடு அப்படின்றது இவருக்கு அதிகப்படியாக வந்து நல்ல ஒரு உயர் ரக வாகனம், காரு இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் இவருக்கு ரொம்ப ஈடுபாடாக இருக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இதெல்லாம் பேசிக்கான விஷயம். அதுக்கடுத்து என்னென்னா இங்கே பாருங்கள், லக்கணத்திலே வந்து லக்கணத்துடைய உபநட்சத்திரம் சூரியன் சொல்லிட்டோம். லக்கண பாவத்துக்குள்ளே சனி இருக்கார் பாருங்க. அந்த சனி அப்படின்றது ஒரு லக்கணத்துக்கு எட்டு ஒன்பது பத்து இந்த பாவத்துடைய தொடர்பெல்லாம் இருக்கக்கூடிய கிரகமான சனி இவருடைய லக்கண பாவத்திலே இருக்குது. சரிங்களா? இயல்பாகவே சூரியனுடைய தொடர்பும் லக்கணத்துக்கு வந்துருச்சு. அதே மாதிரி சனியுடைய தொடர்பும் சனியும் லக்கண பாவத்திலே இருக்குது. எட்டு ஒன்பது பத்து இந்த பாவங்களை குறிக்காட்டக்கூடிய சனியும் லக்கணத்திலே இருக்கிறது. லக்கணத்தை வந்து ரொம்ப வலுப்படுத்துது அரசியல் சார்ந்த விஷயத்துக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கடுத்து குருவுமே வந்து பார்த்தோம்னா ஐந்தாம் பார்வையாக லக்கணத்தை பார்வை செலுத்துறாரு. குரு பார்வை இருக்குது லக்கணத்துக்கு, லக்கணத்திலே சனி இருக்காரு, லக்கணத்துடைய உபநட்சத்திரம் சூரியன் லக்கணத்திலே டெபாசிட் ஆகிருக்கிறது. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அரசியலுக்கு வந்து ரொம்ப வலிமையாக இருக்குது. அரசியலில் வந்து ஒரு புதிய பாதையை வகுக்கக்கூடிய தன்மையில் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ எல்லாமே நம்ம லக்கணத்தை தான் ஆய்வு செஞ்சோம். இப்போ நம்ம டைரெக்டாக வந்து இவருடைய தொழில் அமைப்புக்கு உண்டான அந்த பத்தாவது ஸ்தானத்தை வந்து நம்ம பேச ஆரம்பிச்சிடலாம். பத்தாவது ஸ்தானம் அப்படின்றது இங்கே கும்பராசியில் விழுந்திருக்குதுங்க. பத்தாம் பாவம் இருபத்தி எட்டு டிகிரி இருபத்தி ஒம்பது மினிட்ல பத்தாம் பாவம் விழுந்திருக்குது. நட்சத்திரம் குரு, உப நட்சத்திரம் சுக்கிரன். சரிங்களா? இந்த உப நட்சத்திரம் சுக்கிரனா இருந்தாலே வந்து தெரியும், சுக்கிரன் அப்படின்னா கலை சார்ந்த துறை, நாட்டியம், நடனம், நாடகம், சினிமா, இசை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சுக்கிரன் குறிக்கும். எனவே வந்து பொதுவாகவே இவருடைய தொழில் வந்து சினிமா துறையில் வந்து இவருடைய வாழ்க்கை வந்து இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு விஷயம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த சுக்கிரனுடைய குறிக்காட்டி ஒரு அரசியலில் வந்து ஒருத்தர் நல்லா அரசியல் செய்யணும் அப்படின்னாலே வந்து பார்த்தோம்னா அந்த பத்தாவது வீட்டுடைய உபநட்சத்திரம் ரெண்டாவது ஸ்தானம், ஆறாவது ஸ்தானம், எட்டாவது ஸ்தானம், பத்தாவது ஸ்தானம், பதினொன்றாவது ஸ்தானம் இந்த வீடுகள்லாம் குறிக்காட்டணும். இவருக்கு பாருங்கள், பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் சுக்கிரனா இருக்குது. அந்த சுக்கிரனுடைய குறிக்காட்டி எடுத்து பார்த்தோம்னா ஒன்று நாலு ஐந்து பதினொன்று பன்னிரெண்டு இந்த வீடுகள்லாம் குறிக்காட்டுது. முக்கியமாக பதினொன்றாவது வீட்டை குறிக்காட்டுது. எனவே வந்து கண்டிப்பாக இவர் அரசியலுக்கு வரக்கூடிய ஒரு தன்மையும் அரசியலில் நல்ல ஒரு சூழலோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து பார்க்க முடியுது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நம்ம ஜென்ரலாகவே ஜாதகத்தில் வந்து அந்த அரசியலுக்கு உண்டான தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் லக்கணத்தில் இருக்கிறதும், அதே மாதிரி சனி லக்கணத்தில் இருக்கிறதும், குரு ஐந்தாம் பார்வையாக லக்கணத்தை பார்வை செலுத்துறது எல்லாமே வந்து அரசியலுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இவருடைய தொழில் தன்மை அப்படின்னு பார்க்கும்போது பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் என்ன குறிக்காட்டுது அப்படின்னு பார்த்தோம்னா பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து ரிஷபராசியில் இருக்கார். சுக்கிரன் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறதாலையும் அந்த சூரியன் வந்து லக்கண பாவத்தில் இருக்காருங்க. சரிங்களா? பத்தாவது வீட்டு உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறது அரசியலுக்கு ரொம்ப வலு சேர்க்குது. அதுவும் லக்னத்திலே இருக்கிறதால இவர் தான் வந்து ஒரு முன்னிலை தன்மையில் இருப்பார். இவரை மையப்படுத்தி தான் அந்த செயல்பாடுகள் எல்லாமே வந்து நடைபெறும் அப்படின்றத நம்ம வந்து இங்கே பார்க்க முடியுது. சரிங்களா? எனவே விஜய் அவர்களுடைய ஜாதகப்படி அரசியலுக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ராசி காரகத்துவம், கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தியும் நம்ம வந்து கொஞ்சம் ஆய்வு செஞ்சிடலாம். எப்படி இருக்குது இவருடைய ஜாதகப்படி தசாபுக்தி எல்லாம் அப்படின்றத பார்த்துருவோம்.
அதாவது என்னென்னா, இப்போ நடப்பு டைம் பீரியடில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரைக்கும் இவருக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது வரைக்கும் இவருக்கு ப்ரெசன்ட் டைம் பீரியடில் சுக்கிர தசை நடக்குதுங்க. சரிங்களா? இவருக்கு வந்து அந்த எலெக்ஷனுக்கு உண்டான காலகட்டம், அதாவது என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் எலெக்ஷன் வருது அப்படின்னா அப்போ இருக்கக்கூடிய அந்த புக்திநாதன் தசாநாதன் இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ பேசிக்காக வந்து சுக்கிர தசை நடக்குதுங்க. இந்த சுக்கிரன் எப்படி இருக்கார், இவர் ஜாதகப்படி நல்லா ஃபேவரட்டாக இருக்குதா, ஒரு அரசியலில் நல்ல ஒரு ஆளுமை தன்மையோட நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய தன்மையில் இந்த சுக்கிரன் இருக்குதா அப்படின்னு முதல்ல செக் பண்ணிடுவோம். சுக்கிரன் அப்படின்ட்டு ஜாதகப்படி விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் விழுந்திருக்குதுங்க. சரிங்களா? அந்த சூரியன் லக்ன பாவத்திலே இருக்குது. ஒன்று பத்து அப்படின்றது நல்ல ஒரு விஐபி தன்மை, நல்ல ஒரு பிரபலம் அடையக்கூடிய ஒரு தன்மையை குறிக்குது. எனவே சுக்கிர தசை அப்படின்றது சுக்கிரன் வாங்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனாக இருக்கிறதாலையும் அந்த சூரியன் ஒன்று நாலு ஆறு குறிக்காட்டுதுங்க. எனவே இந்த சுக்கிர தசை ஒன்று நாலு ஆறுடைய தொடர்புலாம் இருக்கிறதால ஒன்று ஆறு அப்படின்னாலே வெற்றி ஸ்தானம். இயல்பாகவே இந்த சுக்கிர தசை நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய தன்மையில தான் இந்த தசை இவருக்கு இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதில் பர்டிகுலராக வந்து இவருக்கு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டத்தில் வரக்கூடிய ராகு புத்தி, அதுக்கடுத்து குரு சனி இந்த புத்தி எல்லாமே பார்த்தோம்னா ராகு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ராகு விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரத்தில் விழுந்திருக்கிறதாலையும் அந்த புதனுடைய குறிக்காட்டியுமே வந்து இவருக்கு ஒன்று ஆறு தான் குறிக்காட்டுது. இதுவுமே வந்து நல்ல ஒரு வெற்றிக்கு உண்டான ஒரு தன்மையில தான் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கடுத்து ராகு புத்தி முடிஞ்சு குரு புத்தி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று வரைக்கும். அந்த குரு புத்தியுமே வந்து பார்க்கும்போது குருவும் இவருக்கு சுய நட்சத்திரமான குருவிலே விழுந்திருக்காரு. சரிங்களா? அந்த குருவுடைய தொடர்புமே நம்ம எடுத்து பார்க்குற போது வந்து ஏழு ஒன்பது ஏழு அப்படின்றது மக்கள் தொடர்பு இது சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது. பெரும்பான்மையாக அந்த எலெக்ஷன் நடப்ப எலெக்ஷன் நடக்கக்கூடிய டைம் பீரியடில் இருக்கக்கூடிய புத்திநாதன் தசாநாதன் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் ஜாதகருக்கு. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிர தசை ராகு புத்தி இவருக்கு இருக்குது. சுக்கிரனும் ஒன்று ஆறுடைய தொடர்பு இருக்குது. புத்திநாதன் ராகுவும் ஒன்று ஆறுடைய தொடர்பு இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து இவர் ஒரு அரசியலில் நல்ல ஒரு உயர் பதவிக்கு வரக்கூடிய ஒரு தன்மையில் தான் இருக்குது இவருடைய ஜாதக அமைப்பு அப்படின்றத பார்க்கலாம். சரிங்களா? இந்த சுக்கிர தசை முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒம்பது ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஜனவரி வரைக்கும் சூரிய தசை ஒரு ஆறு வருட காலம் நடக்கக்கூடிய தசையாக இருக்கிறதாலையும் அந்த சூரியன் லக்கணத்திலே இருந்து தசையை நடத்துகிறாரு. சூரியன் ராகுடைய சாரம் வாங்கியிருக்கிறதாலையும் அந்த ராகு ஆறாம் பாவத்துடைய தொடர்புலாம் இருக்கிறதால ஒன்று ஆறுடைய தொடர்பு அந்த தசையிலையும் இருக்குது, சூரியனுடைய தசையிலையும் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். எனவே சுக்கிர தசையும் அரசியல் வாழ்க்கைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. சுக்கிர தசை காட்டிலும் சூரிய தசை ரொம்ப ஒரு ஆளுமை பண்போடு இருக்கக்கூடிய ஒரு தன்மையை குறிக்காட்டுது. எனவே இந்த ஆய்வின் மூலம் நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த உண்மையான கேபி அஸ்ட்ராலஜி ரீதியாக நடிகர் விஜய் அவர்கள் அரசியலில் கண்டிப்பாக நல்ல ஒரு உயர்நிலைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நம்ம வந்து ஜாதகத்திலிருந்து பார்க்க முடியுதுங்க. அதுக்குண்டான அமைப்பு எல்லாமே இவருடைய ஜாதகப்படி இருக்குது. ராசி காரகத்துவமும் ரொம்ப ஃபேவரட்டாக இருக்குது. கிரக காரகத்துவமும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. சூரியனுடைய தொடர்பு, சனியுடைய தொடர்பு, குருவுடைய தொடர்பு எல்லாமே லக்னத்துக்கு இருக்கிறது ரொம்ப வலுவான ஒரு தன்மையில் இருக்குது. அது இல்லாமல் அட் ப்ரெசன்ட் டைம் பீரியடில் இவருக்கு நடக்கக்கூடிய சுக்கிர தசை ஒரு பெரிய தசை, இருபது வருடம் நடக்கக்கூடிய தசையாக இருக்கிறதாலையும் அந்த தசையுமே ஒன்று ஆறுடைய தொடர்பு இருக்கிறது இவருக்கு வெற்றி ஸ்தானம் அப்படின்றது ரொம்ப இயல்பாக இருக்கும். அதுவும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரக்கூடிய டைம் பீரியட்லையும் சுக்கிர தசை ராகு புத்தி எல்லாமே வந்து இவருக்கு ஒன்று ஆறுடைய தொடர்பு இருக்கிறது. இவருக்கு இயல்பாகவே அரசியலில் நல்ல ஒரு உயர்தன்மை, நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய தன்மை வந்து பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம்.